It's about cinema இந்த இப்படி தான் என்ன ஷோ பார்க்க போக முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss சீசன் 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா வந்து வியானாவை கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்கக்கிட்ட ஒரு சில கேள்விகள் வந்து கேட்டுட்ருக்காங்க. என்ன அப்படின்னா, FJ வ Love பன்றியா அப்படிங்கிற மாதிரி வந்து டேரெக்டாகவே வந்து அவங்க ஒரு மாதிரி கேட்டாங்க. என்ன போகுது அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து வியானா கொடுத்த ஆன்சர் என்ன அப்படின்னா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, லவ் எல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா இல்லை உன் கண்ணில் வந்து நான் அதை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அரோரா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து இல்லை நான் நார்மலாக தான் வந்து பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி வியானா சொல்ல, இல்லை உன் கண்ணில் தெரியுது அது மட்டும் இல்லாமல் உன் முகத்தில் ஒரு உன்னை அறியாமலே ஒரு சின்ன ஒரு ஸ்மைல் வருது, அதெல்லாம் வந்து நான் நோட்டீஸ் பண்ணேன், அதனால தான் கேட்குறேன் அப்படின்னு கேட்டதுக்கு, அப்படி இல்லை சுபிக்ஷா கூட வந்து பேசிகிட்டு இருந்தேன் ஃபர்ஸ்ட்டு, அவள் கூட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது, அதுக்கப்புறம் யாரும் பேசாமல் இருந்தாங்க, அதுக்கப்புறம் இவன் வந்து பேசினா, அதுக்கப்புறம் நான் இப்போ வந்து பேசிகிட்டு இருக்கேன் அவ்வளோதானே தவிர வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, உடனே வந்து நான் இதை எதுக்கு உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு புது வேர்டை வந்து அவங்க அடிக்கடி சொல்கிறாங்க. அதை கேட்கும் போதே வந்து என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது, புது புதுசாக சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்ப்ளோர் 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன எக்ஸ்ப்ளோர் அப்படின்னா, இப்போ அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த மாதிரி தான் வந்து நான் யார் கூட பேச ஸ்டார்ட் பண்ணாவே வந்து நம்மளை ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க, நான் வந்து லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி. எனக்கு வந்து துஷார் கூட பேசும்போது அப்படி தான், துஷார் கூட எனக்கு பேசினா அந்த ஒரு ஃபீல் நல்லாயிருக்கு, பேசினேன் அவ்வளோதான். இப்போ கம்ருதீன் வந்து எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு மட்டும்தான், அதை தாண்டி எனக்கு ரிலேஷன்ஷிப் அதுக்குள்ளாம் வந்து போக முடியாது. நான் கம்ருதீன் கூட இருந்தால் பயங்கரமாக சிரிப்பேன், ஆனால் அது ரிலேஷன்ஷிப்பாக மாறும்போது அது எல்லாமே வந்து உடையும், எனக்கு அதெல்லாம் வந்து தேவையில்லை, அதனால் நான் கம்ருதீன் கூட ஜஸ்ட் வந்து ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி பின்னாடி சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் வந்து நம்ம இது மாதிரி லவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணும்போது, ஒரு ஃப்ரேம் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து நம்ம நினைக்கிற விஷயத்த வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாது. இப்போ நான் அவங்க கூட பேசும்போது அவனை வந்து நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, நீயும் வந்து உனக்கும் அந்த எக்ஸ்ப்ளோருக்கான விஷயம் வந்து கிடைக்காம போயிடும், அதனால தான் வந்து நான் கேட்டேன் ஜஸ்ட்டு என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி அப்படிங்கிற மாதிரி அரோரா வந்து சொன்னாங்க. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் அண்ட் எக்ஸ்ப்ளோர் பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.